Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஷ- தமிழ் ஷார்ட்டனில் அத்தியாயம் டூ தான் பார்க்க போகிறோம். அதாவது சாப்டர் டூ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அத்தியாயம் ஒன்றில் மெய்யெழுத்துக்கள் எத்தனை லெட்டரை நம்ம பற்றி பார்க்குறோம் அப்படின்றதுக்கு நிறைய எக்ஸசைஸ் சொல்லியிருந்தோம். அந்த எக்ஸசைஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது அத்தியாயம் டூ, பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் பற்றி நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். இதில் குறில் எழுத்து எத்தனை அப்படின்னா ஃபைவ், நெடில் எழுத்து பார்த்தீங்கன்னா செவன். மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். மேலே பார்த்துருக்கோம், உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு எழுத்துக்கள், குறில் எழுத்து அஞ்சு, நெடில் எழுத்து ஏழு, மொத்தம் பன்னெண்டு எழுத்து. இந்த பன்னெண்டு எழுத்தை நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத தான் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், குறில் எழுத்துக்கள் அப்படின்றது நான் எத்தனை சொல்லியிருந்தேன்? அஞ்சு லெட்டர் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அஞ்சு லெட்டருமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ, இ, உ, ஏ, ஓ, இது எல்லாமே குறில் எழுத்துக்கள். இது ஒரு அஞ்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், நெடில் எழுத்துக்கள் நம்ம எத்தனை சொல்லியிருந்தோம்? மேலே ஏழுன்னு சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தா அஞ்சு தான் இருக்கும். நெடில் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, இந்த மாதிரி நெடில் எழுத்துக்கள் அஞ்சு தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம குறில் எழுத்துக்கள் அஞ்சு, நெடில் எழுத்துக்கள் அஞ்சு, மொத்தம் பத்து லெட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு லெட்டர், பன்னெண்டு லெட்டர்னு சொன்னீங்க. இப்போ ஏன் நம்ம பத்து மட்டும் பார்க்குறோம், மீதி ரெண்டு லெட்டர் ஏன் நம்ம பார்க்கல அப்படின்னா கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஈருயிர்கள் அப்படின்ட்டு இருக்கா. ஈருயிர்கள் கொண்ட உயிரெழுத்து எது எது அப்படின்னா ஐயும் அவ்வும். ஐ, ஔ. ஐயை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கீழே பிரிச்சிருக்கேன் பாருங்கள். ஆ ப்ளஸ் இ ஐ, ஔ. ஆ ப்ளஸ் உ ஔ. சரிங்களா? அப்போ இது வந்து ஈருயிர் குறிகள். இந்த ஈருயிர்கள் வர்றதுனால இதை தனி சாப்டராகவே நம்ம பார்க்கலாம். அதனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உயிரெழுத்துக்களில் பன்னெண்டு எழுத்துக்களில் பத்து எழுத்துக்களை பற்றி தான் நம்ம இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு உயிரெழுத்துக்களில் பத்து எழுத்தை மட்டும் பார்ப்போம் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். போர்டில் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னா அதில் கோடு போட்டு கரெக்டாக எழுத வரல, அதனால தான் இப்போ நோட்லேயே வச்சு நம்ம கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். குறில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி எழுதணும், நெடில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி எழுதணும் அப்படின்றத நம்ம இதில் கொடுத்துருக்கோம். குறில் அப்படின்னா லைட் டாட் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா லைட் டேஷ் யூஸ் பண்ணுவோம். லைட் டாட் அப்படின்னா பென்சில் இப்படி வச்சமே எடுப்போம் பாருங்கள், அது லைட் டாட். லைட் டேஷ் அப்படின்னா அப்படியே லைட்டாக பென்சிலை வந்து அழுத்தமே கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி போடுறது லைட் டேஷ். நெடில் அப்படிங்கிறது திக்கு டாட் திக்கு டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். திக் டாட் அப்படின்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து போடக்கூடிய டாட். திக்கு டேஷ் அப்படின்னா அழுத்தம் கொடுத்து போடக்கூடிய டேஷ்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போடணும். சரிங்களா? திக்கு டாட்னா நல்ல டார்க்காக டாட் வைக்கணும். திக்கு டேஷ்னால் அழுத்தம் கொடுத்து டேஷ் போடணும். இதுதான். கீழே பாருங்கள், குறில் நெடில தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. எந்தெந்த லெட்ரு வந்தால் குறிலாக எழுதணும், எந்த மாதிரி உச்சரிப்பு வந்துச்சுன்னா நம்ம நெடிலாக எழுதணும் அப்படின்றத நம்ம மேலேயே சொல்லிட்டோம். இருந்தாலும் ஒரு டேபிள் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட் பிளேஸ், அதாவது அ, ஏ, இ, ஓ, உ, இதெல்லாம் குறில். ஏற்கனவே மேலேயே பார்த்துட்டோம். இந்த குறில் எழுத்துக்கள் வந்தால் எந்த பிளேஸில் நம்ம எழுதணும் அப்படின்றது ஒன்று இருக்குது, எப்படி எழுதணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் நெடிலும். ஆ, ஏ, இ, ஓ, உ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது நம்ம எப்படி எழுதணும், எந்த பிளேஸில் எழுதணும், எந்த எந்த மாதிரி டார்க்காக லைட்டாக எழுதணுமா அப்படின்றத பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். இது வந்துட்டு குறிலாக இருந்தாலும் நெடிலாக இருந்தாலும் ஸ்ட்ரோக்குக்கு பிளேஸ் ஆனது காமன். அப்போது ஃபஸ்ட் பிளேஸில் நமக்கு விஷயம் வந்துச்சு, உச்சரிப்பு வந்துச்சு அப்படின்னா நாம் எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கானது அபோவ் the லைனில் எழுதணும். அதாவது கோட்டுக்கு மேலே எழுதணும். ஸ்ட்ரோக் வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். கோடை எப்போவுமே டச் பண்ணி எழுதக்கூடாது. ரெண்டு கோடு இருக்குன்னா ரெண்டு கோடையும் ஜாயின் பண்ணி எழுதக்கூடாது. கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அபோவ் the line அப்படின்னா நம்ம கோட்டுக்கு மேலே இப்படியே நிப்பாட்டிடணும். இந்த கோடை வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது. இப்போ டா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிப்பாட்டிடணும் பாதியோட. சா அப்படின்னா இப்படியே நம்ம நிப்பாட்டிடணும். ஸோ அ சவுண்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா இப்படி அபோவ் the line எழுதுவோம். இதுதான் அபோவ் the line. Next பாருங்கள், செகண்ட் பிளேஸாக வந்துச்சு உச்சரிப்பு அப்படின்னா ஆன் the லைனில் எழுதணும். அது குறிலாக இருந்தாலும் நெடிலாக இருந்தாலும் கோட்டின் மேல் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கோட்டு மேலே அப்படின்னா கோட்டு மேலே எழுதணும். முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதி ஸ்ட்ரோக்கெல்லாம் என்ன பண்ணணும், அப்படியே டச் பண்ணி எழுதணும்ப்பா, கோடில் வந்து டச் பண்ணி முடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்போம். இது வந்து செகண்ட் பிளேஸ், இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ். ஓகேங்களா? இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ்னு ஒன்று இருக்குது. தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா த்ரூ the லைனில் எழுதணும், கோட்டுக்கு கீழே எழுதணும். அதாவது கோட்டை வெட்டிக்கிட்டு எழுதணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை அப்படியே கோடை வெட்டிக்கிட்டு இப்படி எழுதணும். பி ஏதோ ஒரு விஷயம் வருது, பி டி சி இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி கோடை வெட்டிக்கிட்டு நம்ம எழுதணும். இது எப்படிலாம் எழுதலாம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் நல்லா தெளிவாக கிளாஸ் பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிக்க தெரியணும். அதே மாதிரி பிளேஸ் பிரிக்க தெரியணும். ஒரு ஸ்ட்ரோக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ பிளேஸ் நம்ம மேலே பார்த்துருக்கோம். First place, second place, third place. First பிளேஸாக நமக்கு உச்சரிப்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம on the line, sorry above the லைனில் எழுதுவோம். செகண்ட் பிளேஸ் அப்படின்னா on the line, third place அப்படின்னா த்ரூ the line. So இந்த மூணு பிளேஸுமே எங்கே தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்ட்ரோக்கில் தான் இருக்குது. அப்போ ஸ்ட்ரோக்கை ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிரிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பிளேஸ் பிரிக்கலாம். பிரிச்சிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி தான் நீங்கள் பிரித்து ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறணும்.
இப்போ பா அப்படின்னா நல்லா ஸ்ட்ரோக் வந்து நல்லா பெருசாக போட்டு பிரிச்சிருக்கேன். ஏன்னா நமக்கு பிளேஸ் வந்து எனக்கு நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக நான் பிரிச்சிருக்கேன். இப்போ பிரித்தோம் அப்படின்னா எப்போவுமே ஸ்ட்ரோக்குக்கு லெஃப்ட் சைடு இருக்க விஷயம் எப்போவுமே முன்னாடி, முன் பிஃபோர் நம்ம ஞாபகம் ஞாபகம் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரோக்குக்கு ஆஃப்டர் வர்றது பின், நம்ம பின்னு அதாவது பின்னாடின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு ஸ்ட்ரோக் போடுறோம், எழுதுறதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது முன்னாடி, ரைட் சைடில் இருக்குது பின்னாடி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் இருக்கு இல்லையா, ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் ஃபஸ்ட் பிளேஸ், நடுவில் இருக்கிறது செகண்ட் பிளேஸ், கடைசியாக முடிகிற இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் தேர்ட் பிளேஸ். இந்த மாதிரி தான் நம்ம பிளேஸ் மூவ் பண்ணணும். முன்னாடியும் நம்ம வவல் வைக்கிற மாதிரி இருக்கும், அதாவது ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடியும் வவல் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் முன்னாடியும் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு த்ரீ பிளேஸ் வந்து நான் பிரிச்சிருக்கேன். அதே மாதிரி ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடியும் நம்ம பிளேஸ் வைப்போம், ஒன் டூ த்ரீன்னு வைப்போம். ஸோ அதனால் நான் பின்னாடியும் நம்ம பிளேஸ் பிரிச்சிருக்கேன். எப்போவுமே ஒரு ஸ்ட்ரோக்குக்கு நடுவில் வர்றது செகண்ட் பிளேஸ், ஸ்டார்ட் பண்ணுறது ஃபஸ்ட் பிளேஸ், முடிகிற இடம் தேர்ட் பிளேஸ். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது கர்விங் ஸ்ட்ரோக்கில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எஃப்னு வச்சுக்கோங்க. எஃப்னா நமக்கு முன்னாடி பின்னாடி எது அப்படின்னா இதுக்குமே லெஃப்ட் சைடில் இருக்குது முன்னாடி, ரைட் சைடில் இருக்குது பின்னாடி. பிளேஸ் வந்து ஆரம்பிக்கிற பிளேஸ் வந்து நமக்கு ஃபஸ்ட் பிளேஸ், மிடில் பிளேஸ் வந்துட்டு செகண்ட் பிளேஸ், முடிகிற இடம் வந்து தேர்ட் பிளேஸ். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இது வந்து நம்ம சொன்ன மாதிரி ரா ரா அப்படிங்கிறது என்னென்னா இது வந்து அப்பர்ட் ரா, அதாவது மேல் நோக்கி எழுதக்கூடிய ஒரு விஷயம். கீழேருந்து நம்ம மேலே போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு எது அப்படின்னா இந்த பக்கம் நீங்கள் போட்டுறக்கூடாது. இந்த ஸ்ட்ரோக்குக்கு மேலே இருக்க பகுதி முன்னாடி, இந்த ஸ்ட்ரோக்குக்கு கீழே இருக்க பகுதி பின்னாடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ முன்னாடி இதுக்கும் பிரிச்சிருக்கேன், பின்னாடி இருக்கிறதுக்கும் நான் பிளேஸ் பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி தா, இது எல்லாத்துக்கும் ஸ்ட்ரோக்கெலாம் நம்ம தெல்ல தெளிவாக படிச்சுட்டு வந்துட்டோம். அந்த ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடி பின்னாடி மட்டும் எப்படி வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நமக்கு தெரியும். இது வந்து எப்படின்னா மேலே டாப் அண்ட் பாட்டம் எழுதக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்ஸ். ஸோ இதுக்கெலாம் ஃபஸ்ட் பிளேஸ் எது, செகண்ட் பிளேஸ் எது, தேர்ட் பிளேஸ் எதுன்றதை நீங்கள் பிரிச்சிருவீங்க. ஹரிசாண்டல் வைஸ் தான் நம்ம எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்ஸ்க்கு எப்படி நம்ம எழுதுவோம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம நா அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எது அப்படின்னா எப்போவுமே மேலே இருக்க பகுதி முன்னாடி, கீழே இருக்க பகுதி பின்னாடி. இது வந்துட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி எப்போதும் போல் பிளேஸ் போட்டுடலாம். ஸ்டார்ட் பண்ணுற place first place, middle point second place, முடிகிற இடம் தேர்ட் பிளேஸ். இந்த மாதிரி. அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்குக்கும் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கே ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இதுக்கு முன்னாடின்றது மேலே, பின்னாடிங்கிறது கீழே. இங்கேயும் நம்ம ஸ்ட்ரோக் கொடுத்துருக்கோம் லா. இதுக்கும் முன்னாடி பின்னாடி பிளேஸ் வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா?
கீழே சில விஷயங்கள் கொடுத்துருப்பேன். ஸ்ட்ரோக் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கிற இடம் தான் ஃபஸ்ட் பிளேஸ், இடையில வர்றது செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறது முடிகிற இடம் அப்படின்னு சொல்லி சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ அவ்வளோதான். இதை நீங்கள் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு வேர்டுக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம், வவ்வல்ஸ் பிரித்து காமிக்க போகிறோம். அப்படி பிரித்தாதான் நமக்கு தெரியும், தெரிஞ்சாதான் நம்ம ஸ்ட்ரோக் போட முடியும். ஓகேங்க, நம்ம எடுத்த கிளாஸஸ் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக புக்கில் அத்தியாயம் டூனே கொடுத்துருக்காங்க. அந்த பேஜில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்பர் செவன் அப்படின்ட்டு இருக்கும். அந்த செவன்த் பேஜில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. மேலேயே அவங்க கொடுத்துருப்பாங்க உயிரெழுத்துக்கள் எத்தனை அப்படின்றத ஃபுல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து நம்ம என்னென்ன எழுத்துக்களை பார்க்க போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இங்கே ஒரு டேபிளாகவே போட்டிருப்போம். இதை தான் நோட்லேயும் எழுதி வச்சுருந்தோம். அதை நம்ம கிளாஸ் பார்த்தோம். கீழே பார்த்தீங்கன்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிரிக்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புக்கு உங்கள் கையில் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ்க்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் எப்படி நம்ம பிரித்து கரெக்டாக வவ்வல்ஸ் எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், காவின்னு அங்கே புக்கில் இருந்துச்சு இல்லையா? இந்த காவி அப்படின்றத எப்படி பிரிக்கணும், நம்ம ஸ்ட்ராங் எழுதிடுவோம் வேகமாகவே. கா வி அப்படின்றத நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சு சரி ஸ்ட்ரோக் வந்து எங்கே ரெப்ரேஷன் பண்ணணும், எங்கே நம்ம வவ்வல்ஸ் வைக்கணும் அப்படின்றத கரெக்டாக எழுதிடுவோம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காவா காவா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக வேர்டை வந்து பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேர்டை பிரித்து ஸ்டார்டிங்கில் ஒரு லெட்டரவே பிரிச்சிருங்க. பிரித்தாதான் அந்த உயிரெழுத்துக்கள் அந்த வவ்வல்ஸ் வந்து எந்த இடத்துல நம்ம வைக்கணும், அது எந்த மாதிரி வவ்வல், லைட்டாக டார்க்கா அப்படின்றதெல்லாம் அப்போ தான் நமக்கு தெரியும். அதனால் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கூட மனசு சலிக்காமல் சலிச்சுக்கிறாம, அதாவது ஓயாமல் பிரிக்கணுமே அப்படின்லாம் நினைக்காம ஒவ்வொரு வேர்டையும் இந்த மாதிரி பிரிங்க. ஓகேங்களா? காவி அப்படின்னா காவை ஒரு மாதிரி பிரிச்சிருக்கோம், வியை ஒரு மாதிரி பிரிச்சிருக்கோம். கா அப்படின்னா இக்கு ப்ளஸ் ஆ, கா. வி அப்படின்னா இவ்வு ப்ளஸ் இ, அப்போ காவி. எப்படி ஸ்ட்ரோக் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ கா இவ்வு அப்படின்றது என்னது? ஸ்ட்ரோக்கு. அதுக்கடுத்து வர்றதெல்லாம் வவ்வல். சரிங்களா? இப்போ நான் எக்ஸாம்பிள் இங்கே எழுதி காட்டுறேன். இப்போ காவின்னு வச்சுக்கோங்க. காவி அப்படின்னா நம்ம எப்படி பிரிக்க போகிறோம்? இக்கு ப்ளஸ் ஆ, இவ்வு ப்ளஸ் இ, இந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். இதை எப்படி ஸ்ட்ரோக் போடுறது அப்படின்னா, ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்காக வர்றதுனால நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் எழுதும்போது நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? அப்படின்னா நம்ம ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்குக்கு நெக்ஸ்ட் வர ஸ்ட்ரோக்கு டவுன்வர்டு ஸ்ட்ரோக்காக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம கீழே ஹரிசாண்டலாக கோட்டு மேலே போடக்கூடிய ஸ்ட்ரோக்கை கொஞ்சம் மேலே தூக்கி எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே ஸ்ட்ரோக்கை தான் இங்கே நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்கை போட போகிறோம், அதுக்கப்புறம் வவ்வல் வைக்க போகிறோம். ஓகேங்களா? கா வி அப்படின்றதுக்கு ஸ்ட்ரோக் என்னன்னு பாருங்கள். இது வந்து நம்ம கான்னு படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் என்ன ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா வா. இந்த இக்கும் இவ்வும் என்னது ஸ்ட்ரோக்கு. இது ரெண்டுக்கு நான் ஸ்ட்ரோக் போட்டுட்டேன். அடுத்து இருக்கிறது என்னது? இந்த கா. இந்த காவுக்கு ஆ அப்படின்றது பின்னாடி வருது, ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி வருது. ஆ அப்படிங்கிறது எந்த பிளேஸுக்குரிய வவ்வல் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேஸுக்குரிய வவ்வல். ஃபஸ்ட்டு பிளேஸ்க்குரிய வவ்வல் ஆ வந்தாலும் ஆ வந்தாலும் அது ஃபஸ்ட்டு பிளே பிளேஸ்க்குரிய ஒரு வவ்வல். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? காவுக்கு பின்னாடி வர்றதுனால காவுக்கு பின்னாடின்றது இங்கே தான் வரும். ஏன்னா மேலே டாப்பில் இருக்கிறது எப்பவுமே முன்னாடி, இது பின்னாடி. பின்னாடி இருக்கிறதுல ஆரம்பிக்கிற பிளேஸ் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ். ஆ அப்படின்றதுனால நெடிலாக வருது. அதனால் நான் ரெப்ரசன்ட் பண்ணுறது இது நெடில் அப்படின்றதுனால நம்ம ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி ஃபஸ்ட் பிளேஸில் ஹெவி டாட் நம்ம வைக்க போகிறோம், திக்கு டாட். இது கா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரோக் இருக்கு இல்லையா, வாவுக்கு பின்னாடி ஈன்ற ஸ்ட்ரோக் இருக்குது. அப்போது வா பின்னாடி எது அப்படின்னா இதுதான் பின்னாடி. இந்த ஸ்ட்ரோக்குக்கு முன்னாடின்றது இங்கே இருக்குது, பின்னாடிங்கிறது இங்கே இருக்குது. இது ஃபஸ்ட் பிளேஸ், இது செகண்ட் பிளேஸ், இது தேர்ட் பிளேஸ். இ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் நமக்கு வரும். ஸோ தேர்ட் பிளேஸ் அப்படின்றத நம்ம எங்கே ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படின்னா பின்னாடி வைப்போம், முடிகிற இடத்துல. ஹெவியாக வச்சிட்டிங்கன்னா அது ஈ அப்படின்னு ஆயிரும். லைட்டாட்டு வைங்க, உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக நான் கொஞ்சம் டார்க்காக அழுத்தம் கொடுத்துட்டேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு லெட்டரையுமே நீங்கள் பிரிங்க. அதே மாதிரி கேடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கேடு அப்படின்றத நம்ம எப்படி பிரிப்போம்? இக்கு ப்ளஸ் ஏ இட்டு ப்ளஸ் உ, கேடு. கேடுன்னு உச்ச உச்சரிக்கலாம். கேடு அப்படின்லாம் உச்சரிக்க மாட்டோம், கேடுன்னு தான் உச்சரிப்போம். அப்போ குறிலாக தான் இருக்கும். டாவும் காவும் நமக்கு ஸ்ட்ரோக்கு. அப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? நம்ம காவுக்கு அடுத்து வர ஸ்ட்ரோக் டவுன்வர்ட் ஸ்ட்ரோக்காக இருக்குது. அதனால் இங்கே போடக்கூடிய காவை நம்ம என்ன செய்கிறோம்? மேலே ஏற்றி போடுறோம். இப்போ என்ன எழுதுறோன்னா கா டா. இது வந்து என்னது? ஊ ஒவ்வல் வருது. அதனால் நம்ம கோடை வெட்டிக்கிட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் ஆ வவ்வல் வந்ததுனால நம்ம என்ன செய்கிறோம்? கோட்டுக்கு மேலே மேலே தூக்கி எழுதணும். இப்போ கா இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னா ஃபஸ்ட் பிளேஸ்க்கு வரக்கூடிய வவ்வல், ஃபஸ்ட்டு வர்ற வவ்வலை வச்சு தான் பிளேஸ் பிரிப்போம். அதனால இதை நம்ம என்ன செய்வோம்னா காவி அப்படின்னா கா பா, இங்கே டாட்டு, இங்கே டாட்டு, இது காவி அப்படின்னு சொல்லி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம். கீழே பார்த்தீங்கன்னா கேடு அப்படின்னு இருக்குது. இக்கு ப்ளஸ் ஏ, இட்டு ப்ளஸ் உ, அப்போ கேடு. இதை நம்ம எப்படி எழுதுவோம்? நம்ம இங்கே இருக்க, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்குக்கு வருது இல்லையா வவ்வல், அந்த வவ்வலை வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், பிளேஸ் பிரிப்போம். ஏன் இருக்குது, ஏன்றது ஃபஸ்ட் பிளேஸாக செகண்ட் பிளேஸாக அப்படின்றது இந்த புக்கில் பாருங்கள். இங்கே இருக்குது. இது வந்து குறில், இது வந்து நெடில். அது செகண்ட் பிளேஸ்க்குரியது. அதனால் கே போட்டு டூவை கோடு மேலே டச் பண்ணி எழுதலாம். இக்கு ப்ளஸ் ஏ, கா போட்டுட்டோம். ஏ அப்படின்றதுக்கு இங்கே மிடில் பாயிண்டில் வைக்கணும். டா போட்டுட்டோம். டாவுக்கு பின்னாடி தான் ஊ வருது. ஊன்றது இங்கே லைட் ஸ்ட்ரோக். சரிங்களா? இப்படி போட்டு தேய்க்கக்கூடாது, லைட்டாக சின்ன நம்ம ஹைஃபன் போடணும். இதுதான் வந்து ஆக்சுவலாக ஸ்ட்ரோக். நம்ம டாட்டும் டேஸும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது லைட் டாட்டா லைட் டேஸா, இல்லை திக் டாட்டா திக்கு டேஸா, இந்த மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்ட்ரோக்கை பிரித்து எழுத போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு வேர்டும், அதாவது டூ லெட்டர் வேர்டை எடுத்துகிட்டு அதை பிரித்து அது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டு பழகுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நியூவாக இருந்தீங்கன்னா. அதே மாதிரி கிளாஸில் டவுட்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்கும்போது கண்டிப்பாக மெசேஜ் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வவ்வல்ஸ் புரியலை, இதுவரையும் எடுத்ததெல்லாம் புரியுது, இனி அடுத்து வரக்கூடியதை எனக்கு இந்த மாதிரிலாம் வேர்டை வந்து பிரிக்க தெரியலை, ஒவ்வொரு எக்ஸசைஸாக சொல்லிக் கொடுங்க, சாப்டர் சாப்டராக போகாதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைவ் வந்து நம்ம நைன் டு டென் மேக்ஸிமம் போடுவோம். அந்த டைமில் லைவ் போட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேயும் நீங்கள் கொஷின் கேட்கலாம், உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அந்த டைம் மட்டும்தான் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதனால் அந்த டைம் நம்ம லைவ் வர்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர்டை பிரித்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்ட்ரோக்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் எனக்கு எழுத வரலங்க, எனக்கு செப்பரேட்டாக நீங்கள் எழுதி காட்டுங்க, எந்த எதன் பேஸாக இதை வச்சு எழுதியிருக்காங்க அப்படின்லாம் உங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, அல்லது லைவில் வந்து கேளுங்க. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா தான் கண்டிப்பாக அதன் பேஸாக வந்து நம்ம வீடியோ போட முடியும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ அப்படிங்கிறது எக்ஸசைஸ் பயிற்சி பயிற்சியாக நம்ம போடணுமா இல்லை சாப்டர் சாப்டராக போடணுமா அப்படின்றத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போதைக்கு நம்ம கிளாஸ் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். Okay friends.